உடம்புல ரோகம் இருக்கிறவர்கள், வியாதி இருக்கிறவர்கள், திருந்து தேவன்குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் சுவாமிக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து அதை உடம்புல தேய்த்து கொண்டாலோ பருகினாலோ உடம்புல இருக்கிற வியாதி குணமாகும். நான் அப்போவே சொன்னேன், சுவாமி மேலே சுவாமியினுடைய திருமணியில் பட்டு வரக்கூடிய எல்லா தீர்த்தங்களும் பிரசாதம். சொக்கநாத சுவாமி மட்டும் போட்டிருப்பார், ஆலவாய் சொக்கநாதர் மட்டும் போட்டிருப்பார், செக்கச்சவேல்னு கொடி மாதிரி மார்பில் போட்டிருப்பார், பவளக்கொடின்னு பேர். நீங்கள் பவளம், இந்த பவளம் பவளம் கொடி மாதிரி வரும், இப்படி கொடி மாதிரி, இந்த இஞ்சி மாதிரி கொடி மாதிரி போகும், பவளக்கொடின்னு, அதாவது பவளக்கொடின்னே பேர். நம்ம சுவாமிக்கும் கேட்டிருக்கோம், பவளக்கொடி கிடைக்குமான்னு கேட்டிருக்கோம். நம்முடைய மீனவ அன்பர்கள் தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க சுவாமிக்கு பவளக்கொடி. அர்ஜுனன் பவளக்கொடி கிடையாது, இது கடலில் விளையக்கூடிய பவளக்கொடி. சொக்கநாத சுவாமி மட்டும் போட்டிருப்பார், ஆலவாய் சொக்கநாதர் மட்டும் போட்டிருப்பார், செக்கச்சவேல்னு கொடி மாதிரி மார்பில் போட்டிருப்பார், பவளக்கொடின்னு பேர்.